திமுக செய்கின்ற வேலை தான் அது. நான் தெளிவாக சொல்வேன், இந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய திமுக காரங்களும் எங்களோட உறவுகள் தான். எங்களுக்கு தத்துவம் தான் பிழையா இருக்குது, சித்தாந்தம் தான் பிழையா இருக்குது, தலைமை தான் பிழையா இருக்குது, ஸ்டாலின் அவர்களுடைய தலைமை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் இன்னும் அவர்கள் அங்கே இருக்கிறதுக்கு இங்கே என் மண்ணில் என் உறவுகள் தானே அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உறுதியாக அப்படி இருக்காது. அப்படி கட்டமைக்க நினைத்தாலும் நாங்கள் அமைதி வழியில், அன்பு வழியில், சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நாங்கள் அமைதியான முறையில் வாக்கு சேகரிப்போம். உறுதியாக மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்த தயாராகிட்டாங்க. நான் ஒற்றை ஆளாக சென்று வேட்புமனு தாக்கல் போகிறேன். திமுகவா நாம் தமிழர் சீதாலட்சுமியான்னு இந்த களத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு இருக்க. எவ்வளவு வழக்குகள் பாய்ந்தாலும் அது என் மீது மட்டும் பாயட்டும். ஆனால் எந்த உறவுகள் மீதும் எந்த தவறும் செய்யாத உறவுகள் மீது இந்த திமுக ஒருபோதும் வழக்கு பதியக்கூடாதுங்கிற எச்சரிக்கையை வந்து நான் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் விடுக்கிறேன். இது எல்லாத்துக்கும் மூல காரணம்னா நான் திமுக கொடுமையான ஆட்சி, அராஜக ஆட்சின்னு தான் நான் சொல்வேன். அதை வேரோடு பிடுங்கி எறியாமல் இந்த மண்ணில் எங்களுக்கு வேற பணியே இல்லை. அதற்கான வேலை திட்டங்களோடு தான் நான் வந்து இந்த களத்தில் நிற்கிறேன்.
பெரியாரின் கொள்கைகளை ஏற்க
எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்பாளர் சீதாலட்சுமி அண்ணன் seeman அவர்கள் அந்த களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கேன். இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக 3 நாட்களுக்கு முன்பே நாங்கள் வந்து அனுமதிக்கு கேட்டிருந்தோம். அதாவது சூரம்பட்டி 4 சாலையிலிருந்து உறவுகளோடு நடந்து சென்று வேட்புமனு தாக்கல் செய்யலான்னு. இன்றைக்கு காலையில் உங்களுக்கு அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சட்டத்தை மதிக்கணும். ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் அதை தான் நாங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம். நான் தனி ஒருவளாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்கிறேன். திமுக வந்து அராஜகத்தினுடைய தொடக்கத்தை இப்போ ஈரோடு இந்த கிழக்கு இடைத்தேர்தலில் செய்ய தொடங்கிட்டாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நேற்று தனியாக ஒரு பதாகை வச்சுட்டு ஒரு ஓரமாக நின்னக்கூடிய எங்களோட 8 உறவுகள் மீது நேற்று வழக்கு போட்டிருக்காங்க. அப்போது இது எப்படி சரியா இருக்கு? அதாவது ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணியிருக்கணும், ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கணும், எதுவுமே செய்யாமல் ஆனால் நீங்கள் வழக்கு போட்டு அவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா இது வந்து பெரிய அராஜகம் தானே. அப்போ போன வருட தேர்தல் அப்போ மக்களை வந்து பட்டியல் அடைப்பது போல் அடித்து வச்சிங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, மக்களை சந்திக்கவே கூடாதுன்ட்டு வரக்கூடிய உறவுகளை அமைதியாக நின்று ஒரு நிற்கக்கூடிய உறவுகள் மேலே கூட வழக்கு போடுறீங்க, பதிவு செய்கிறீங்க அப்படின்னா திமுக முழுக்க முழுக்க இந்த மண்ணுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான ஒரு வேலையை செய்துன்னு சொல்கிறேன். அதனால் சட்டத்தை மதிக்கிறோம். நம்ம வந்து அதில் மீறி எதுவும் செய்ய போகிறதில்லை. என்னோட வந்த உறவுகள் வருவாங்க, அவங்கவுங்க தனியாக நிற்பாங்க. ஆனால் நான் ஒற்றை ஆளாக சென்று வேட்புமனு தாக்கல் போகிறேன். திமுகவா நாம் தமிழர் சீதாலட்சுமியான்னு இந்த களத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு இருக்க. எவ்வளவு வழக்குகள் பாய்ந்தாலும் அது என் மீது மட்டும் பாயட்டும். ஆனால் எந்த உறவுகள் மீதும் எந்த தவறும் செய்யாத உறவுகள் மீது இந்த திமுக ஒருபோதும் வழக்கு பதியக்கூடாதுங்கிற எச்சரிக்கையை வந்து நான் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் விடுக்கிறேன்.
இந்த திமுக மட்டும்தான் போட்டியிடுது. இப்போ நாம் தமிழர் நீங்க ஒரே ஒரு கட்சியை எதிர்த்து போட்டியிடுறீங்க. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எந்த மாதிரியான
இது வந்து போட்டின்னு இல்லைங்க. கடந்த 60 ஆண்டுகளாக திராவிடம் செய்த பிழைதான் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நின்றுருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சி கட்டாயம் வெல்வதற்கான வாய்ப்பை இயற்கையாக கொடுத்துருக்கு. இந்த தமிழர் மண்ணில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் மலர வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியுங்கிறது நிலை பெற்றதுனால தான் வந்து அந்த வாய்ப்பு வந்து இப்படி வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ அதற்கான செயல்பாடு நாங்கள் வந்து அதாவது தீர்வை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். அண்ணன் seeman அவர்கள் முதலமைச்சரானால் எப்படிப்பட்ட ஒரு தமிழகமாக இருக்கும் அப்படிங்கிறது அது நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. 2016 செயல்பாட்டு வரைவு கொடுத்துட்டார்.
சின்னம் சின்னம்.
ஆனால் இப்போ வந்து அதற்கான வாய்ப்பாக தான் ஒரு வெற்றியின் ஒரு முன்னோட்டமாக தான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அமைஞ்சிருக்கு.
இப்ப சின்னம் எப்படி இருக்குங்க? என்ன மாதிரி போட்டியிட போகுதுங்க?
சின்னம் வந்து எங்களுக்கு தலைமையில் வந்து மாலை உறுதிப்படுத்திடுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் சின்னம் உறுதியாகாம தான் இருக்கு.
சின்னத்துக்கான ப்ராசஸ் எங்க என்ன மாதிரி கட்சி தலைமை எடுத்திருக்கு டெல்லியில?
தலைமை வந்து இப்போ இன்னைக்கு மாலை கூட அங்கே பேச போயிட்டுருக்காங்க. அது
வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அதுக்கான ஏதாவது கொடுப்பீங்க?
இல்லை, தலைமையிலேருந்து வந்திருக்காங்க, படிவம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் மாலை வந்து இன்னும் மீண்டும் உறுதிப்படுத்துறதுக்கான அவங்க முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. மாலை உறுதியாக சொல்லிடுவாங்க.
இப்ப 2 சின்னம் இல்லாம வேற ஏதாவது இருக்குமா? கரும்பு விவசாயம் அல்லது மைக் இல்லாம இருக்குமா? இல்ல வேற எப்படி?
அது வந்து அண்ணன் என்ன முடிவு செய்து சொல்லுவாங்க, அதை பற்றி எனக்கு தெரியல.
இப்ப அதே மாதிரி seeman இன்னைக்கு எல்லாம் பிரச்சாரம் பண்றாரு. எவ்வளவு நாள் கிழக்கு தொகுதியில திட்டமிட்டு இருக்காரு?
seeman அண்ணன் வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு பரிசீலனை முடிஞ்சு தொடர்ச்சியாக களத்தில் இருப்பார்.
இப்ப அப்படி வரப்ப ஈரோடு கிழக்கு தொகுதிங்கிற பெரியார் மண்ணுன்னு சொல்லப்படுது. இப்ப பெரியார் பத்தி பேசக்கூடிய சர்ச்சைக்கு அவருக்கு எதிராக கண்டனம் அதிகமா இருக்கு. அப்படிங்கிறப்ப பிரச்சாரத்துக்கான எதிர்ப்பு அதிகமா இருக்குங்களா திட்டமிட்டு இருக்காங்க. அது
இது தமிழர் மண்ணுங்க. இந்த தமிழர் மண்ணில் ஒரு தமிழன் பிரபாகரனுடைய லட்சியத்தை எடுத்துட்டு வந்து இந்த களத்துல நிற்கிறது அப்படிங்கிறது பெருமைக்குரிய விஷயம்னு இந்த தமிழர் மண்ணில் இருக்கக்கூடிய ஈரோட்டு மக்களை சொல்றாங்க. அதனால வந்து அதெல்லாம் ஒரு சிக்கலை எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ளுவாங்க. இன்னைக்கு
இப்ப கடந்த
கடந்த இடைத்தேர்தலில் கூட பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு நாம் தமிழர் கட்சிக்கும் திமுக. இந்த இடைத்தேர்தலில் எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
திட்டமிட்ட வன்முறையை வந்து நாம் தமிழர் மீது கட்டமைக்கணும் அப்படிங்கிறக்காக திமுக செய்கின்ற வேலை தான் அது. நான் தெளிவாக சொல்வேன், இந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய திமுக காரங்களும் எங்களோட உறவுகள் தான். எங்களுக்கு தத்துவம் தான் பிழையா இருக்கு, சித்தாந்தம் தான் பிழையா இருக்கு, தலைமை தான் பிழையா இருக்கு, ஸ்டாலின் அவர்களுடைய தலைமை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய உறவுகள் இன்னும் அவர்கள் அங்கே இருக்கிறதுக்கு இங்கே என் மண்ணில் என் உறவுகள் தானே அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உறுதியாக அப்படி இருக்காது. அப்படி கட்டமைக்க நினைத்தாலும் நாங்கள் அமைதி வழியில, அன்பு வழியில, சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நாங்கள் அமைதியான முறையில் வாக்கு சேகரிப்போம். உறுதியாக மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்த தயாராயிட்டாங்க, வெற்றி பெற வைப்பதற்கு தயாராயிட்டாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய சிக்கலுக்காக தான் அந்த சிக்கலை தீர்க்க வந்திருக்கேன்னு விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. இதுவரைக்கும் ஏமாற்றிட்டு இருந்த காலம் போதும், இலவசத்தால் பலகீனப்படுத்தி வச்சிருந்தீங்க, ஆனால் இனி ஒருபோதும் அப்படி முடியாதுன்னு விழிப்புணர்வாகி ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வருங்கால தலைமுறை நல்லா இருக்கும். இங்க வந்து மஞ்சள் மாநகரமா இருந்தது புற்றுநோய் மாநகரமா மாறி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் மாற்றணும். அதே போல உலகத்துக்கே மானத்தை காக்கின்ற ஆடையை நெய்து கொடுத்தவன் காலங்காலமா இந்த மண்ணில் இருந்த நெசவாளர்கள், அந்த நெசவாளர்கள் நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக மின் கட்டண உயர்வு சும்மா சரமாரி ஏறிட்டே இருக்குங்க. அப்போ இதெல்லாம் யார் வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய தொழில் செய்த இந்த மண்ணின் மைந்தர்கள் அந்த தொழிலை விட்டு அப்புறப்படுத்துறதுக்கு யார் காரணம்? இது எல்லாத்துக்கும் மூல காரணம்னா நான் திமுக கொடுமையான ஆட்சி, அராஜக ஆட்சின்னு தான் நான் சொல்வேன். அதை வேரோடு பிடுங்கி எறியாமல் இந்த மண்ணில் எங்களுக்கு வேற பணியே இல்லை. அதற்கான வேலை திட்டங்களோடு தான் நான் வந்து இந்த களத்தில் நிற்கிறேன்.
பெரியாரின் கொள்கைகளை ஏற்க மறுத்து தான் நீங்க இந்த எலெக்ஷன்ல நிக்கிறீங்களா?
ஏங்க, நான் இந்த களத்தில் நிற்பது அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அந்த அரசியல் வந்து எளிய மக்களுக்கு, உழைக்கின்ற மக்களுக்கு இந்த மண்ணுக்காக செய்யணும்னு வந்திருக்கேன். இதில் வந்து பெரியார் கொள்கை ஏற்றுக்கிறேனா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறது தேவையே இல்லை. நான் பிரபாகரனுடைய பிள்ளையாக அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய வழிகாட்டுதலை இந்த களத்தில் நிற்கிறேன். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது, நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. இந்த 50 ஆண்டு 60 ஆண்டுகளாக அப்படியே கேவலப்படுத்தி இந்த வச்சிருக்கிற நிலையை புரட்டி போட வந்த பிள்ளைகளாக தான் நாம் தமிழர் பிள்ளையாக, வேட்பாளராக அண்ணன் சீமான் அவருடைய தங்கையாக நான் இந்த களத்தில் நிற்கிறேன்.
வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? அவங்க 1,30,000 வாக்குகள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி.
பிரபாகரனுடைய கைத்தடியா, பிரபாகரனுடைய துப்பாக்கியா, பிரபாகரனுடைய துப்பாக்கியா, பெரியாரின் கைத்தடியா அப்படிங்கிறது தேர்தலில் முடிவாகும்னு சொல்லியிருக்கீங்க நீங்க.
ஒருத்தர் ஒருத்தர கேளு உறுதியாங்க. ஏன்னா கைத்தடி அவர் வந்து ஊன்றிட்டு போறக்கு வச்சிருந்திருக்கலாம்.
அவருடைய அடையாளத்துக்காக சொல்றேன்.
எந்த ஒரு தத்துவமே காலாவதி ஆகிவிட்டால் இயற்கை தனக்கான அழிவு நேரும் போது ஒரு ஆற்றல்களை தேர்ந்தெடுக்கும். அப்படிப்பட்டதுதான் பிரபாகரனுடைய துப்பாக்கி. பிரபாகரனுடைய துப்பாக்கி ஒரு இன விடுதலைக்கான அடையாளமாக, தத்துவார்த்தமாக, சித்தாந்தமாகத்தான் இந்த களத்துல நிற்கிது. அப்படிப்பட்ட இந்த மண்ணுக்கு, மக்களுக்கு, உழைக்கின்ற மக்களுக்கான ஒரு உரிமை பெற்று தருவதற்கான அந்த பிரபாகரனுடைய துப்பாக்கி தான் அடையாளம். அதற்கான ஒரு வெற்றி நிச்சயமா இந்த மண்ணில் மக்கள் காட்டுவார்கள். இது தமிழர் மண், இனி வந்து ஏமாற்ற முடியாது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே.
நன்றி.